வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் நெஞ்சம் மறப்பதில்லை. கதைக்குள்ள போலாமா? சார், உங்களை பார்க்க ஆகாஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு என்று ரூம் கதவை திறந்து கொண்டு ஆபீஸ் பாய் கோபி கூறியதும் மேனேஜர் சேரில் அமர்ந்திருந்த அருணின் முகம் ஒரு நிமிடம் ஆர்வத்தில் பொங்கியது. என்ன, ஆகாஷ் வந்திருக்கானா? அவன் எண்ண ஓட்டங்களில் இன்ப அலைகள். சீக்கிரமா உள்ள அனுப்பு கோபி என்று உற்சாகமாக கூறிய தனது பேங்க் மேனேஜரை பார்த்து ஆச்சரியம் அடைந்தவனாய் சரி சார் என்று வெளியே சென்றான் கோபி. சற்று நேரத்தில் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு 25 வயது உடைய ஒரு வாலிபன் உள்ளே வந்தான். அவனை பார்த்ததும் அருணின் கண்களின் ஓரம் நீர் துளிகளாக எட்டி பார்த்தது. அவன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டான். அவனை மீறிய ஆவலில் அந்த வாலிபனிடம் ஓடினான். ஆகாஷ் என்று அவனை இறுக்கமாக கட்டி தழுவினான். சித்தப்பா, எங்க மேல கோவமா என்று ஆகாஷ் தட்டு தடுமாறி கூறியதை கேட்ட அருண் அவன் தோள்களை தன் கைகளால் இறுக்க பிடித்து கொண்டு, என்ன ஆகாஷ், உங்க மேல எனக்கு என்னடா கோவம்? என் நினப்பு முழுக்க உங்க மேல தாண்டா. ஆமா, அண்ணி எப்படி இருக்காங்க? பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க சித்தப்பா. அப்பா போனதுல இருந்து அவங்க ரொம்ப நொந்துட்டாங்க. உங்களை நினைக்காத நாள் இல்ல. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு, உங்களை பார்க்கணும்னு அவங்க ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ரவி மாமா கிட்ட நான் எவ்வளவு கேட்டோம், அவர் உங்க அட்ரஸ கொடுக்க மறுத்துட்டாரு. சித்தப்பா, அப்பா இறந்ததுல இருந்து நீங்க தான் எங்களுக்கு பணம் கொடுக்கறதா ரவி மாமா சொன்னாரு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. அப்பா ஏதோ பணம் மாமா கிட்ட கொடுத்ததாவும் அதை அவர் வியாபாரத்துல போட்டு அந்த லாபத்தை தான் அவர் மாசா மாசம் தரதாவும் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் எங்க கிட்ட அதை பத்தி எதுவும் பேசினதில்ல. ஆனா என்னை படிக்க வச்சது, அம்மாக்கு குடும்பத்தை பாத்துக்க பணம் கொடுத்தது எல்லாமே நீங்க அனுப்பின பணம் தானே எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சது. அதுல இருந்து அம்மா ரொம்ப வேதனைப்படுறாங்க. சித்தப்பா, எனக்கு நம்ம ஊர்லயே கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் வேலை கிடைச்சது என்று ஆகாஷ் ஆர்வமாக கூறிக்கொண்டு இருக்கும் போதே அவனை சேரில் அமர வைத்து கொண்டே, தெரியும் ஆகாஷ், உனக்கு வேலை கிடைச்சது தெரியும். நம்ம ராதா குட்டி டிகிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணதும் தெரியும். நான் எல்லா ரவி கிட்ட விசாரிச்சுட்டு தான் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டே தனது சீட்டில் அமர்ந்தான் அருண். பெல்லை அழுத்தி கோபி அழைத்து 2 காப்பி எடுத்து வர சொல்லிவிட்டு திரும்பியவனை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் ஆகாஷ். என்ன ஆகாஷ் அப்படி பாக்குற? சித்தப்பா, எங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எங்களுக்கு மாசம் மாசம் பணமும் அனுப்பிட்டு இருந்தீங்க. எங்களை படிக்க வச்சு ஆளாக்கி இருக்கீங்க. ஆனா எங்களை வந்து பார்க்கணும்னு ஏன் சித்தப்பா நினைக்கல?
அருணின் மலர்ந்திருந்த முகம் டக்கென வாடியது. அவன் பதில் கூறுவதற்குள், தெரியும் சித்தப்பா, அம்மா சொன்னாங்க. அந்த சத்தியத்துக்கு தானே. ஆனா அதை இன்னுமா நீங்க மனசுல வச்சிட்டு இருக்கீங்க? அம்மா வாங்கின அந்த சத்தியத்துக்காக உயிருக்கு உயிரான உங்க அண்ணன் சாவுக்கு கூட நீங்க வரலையே சித்தப்பா என்று கண்கள் கலங்க கேட்டான் ஆகாஷ். நான் வீட்டுக்கு வரலன்னாலும் அவரோட முகத்தை கடைசியா பார்த்தேன் ஆகாஷ். சித்தப்பா, எப்ப நீங்க வந்தீங்க? கடைசியா எங்க அண்ணன் உடம்புக்கு நீ நெருப்பு வைக்கும் போதுதான் நான் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்தேன். ஏன் சித்தப்பா கிட்ட வரல? அப்பா முகத்தை ஏன் பார்க்கல? ஆகாஷ், நான் எப்போ பக்கத்துல வந்தாலே எங்க அண்ணன் முகம் சந்தோஷத்துல மலர்ந்துடும். என்ன வாய் நிறைய அருண் செல்லன்னு ஆசையா கூப்பிடுவாரு. எங்க அம்மா அப்பா முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. எங்க அண்ணனை தான் அம்மாவா அப்பாவா நான் பார்த்து வளர்ந்தேன். அப்படிப்பட்ட எங்க அண்ணன் அங்க இல்ல. அவர் உயிரற்ற வெறும் உடம்பு மட்டும்தான் அங்க இருந்தது. அந்த முகத்துல ஜீவன் இல்ல. என்ன ஆசையா கூப்பிட்ட வாய் அன்னைக்கு எதுவுமே பேசாம படுத்து கிடந்தது. என்னை கட்டி தழுவி அந்த கை கட்டப்பட்டிருந்தது. எங்க அண்ணன் அங்க உயிரோட இல்ல, அவர்கள் உடல் மட்டும்தான் இருந்தது. அதை நான் பார்க்க விரும்பல. என் உயிர்ல கலந்த எங்க அண்ணன் என் கூட இருக்கும்போது அந்த வெறும் உடம்ப நான் எதுக்கு பார்க்கணும்? அதுதான் தூரமா நின்னுட்டேன் என்று கதறிய தனது சித்தப்பாவின் கைகளை பிடித்து கொண்டான் ஆகாஷ். இதற்குள் 2 காப்பிகளுடன் கோபி உள்ளே வர பரபரவென கர்ச்சீஃபை எடுத்து தன் கண்களை துடைத்து கொண்டான் அருண். காப்பியை வைத்து விட்டு கோபி சென்றதும், எடுத்துக்கோ ஆகாஷ் என்று அவனுக்கு ஒரு கப்பை எடுத்து கொடுத்து விட்டு தானும் ஒரு கப்பை எடுத்துக்கொண்டு அமைதியாக சேரில் சாய்ந்தான். சரி ஆகாஷ், இப்போ உன் ஜாப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ, நல்லா இருக்கு சித்தப்பா. நம்ம ராதாக்கு நல்ல இடமா வந்தது, எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. அதுதான் அம்மா அதையே பேசி முடிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை ஆஸ்திரேலியால சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காரு. அவருக்கு லீவ் இல்லையா, 15 நாள் தான் லீவா, அதுல வராரு. அதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிட்டோன்னு மாப்பிள்ளை வீட்டுல வற்புறுத்தவே எங்களுக்கு என்ன பண்ணுனே புரியல. அதுதான் நம்ம குலதெய்வம் கோவில்லையே சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிடலான்னு ஏற்பாடு பண்ணிட்டோம். அவங்களும் எதுவும் வற்புறுத்தல. மாப்பிள்ளை வீட்டு பக்கம் நெருங்கிய சொந்தமோ நம்ம வீட்டு பக்கம் நெருங்கிய சொந்தங்க மட்டும்தான் வராங்க. அம்மா மொத பத்திரிக்கை உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. கல்யாணத்தை நீங்க தான் முன்ன நின்று நடத்தணும் என்றதால உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க சித்தப்பா. அப்பா இடத்துல நீங்க இருக்கணும், கல்யாணத்தை உங்க கையால நடத்தணும்னு நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம். வாங்க சித்தப்பா போலாம் என்றான் ஆகாஷ். பத்திரிகையை வாங்கி பார்த்த அருண், ரொம்ப சந்தோஷம்பா, நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரேன். ஆனா என்னால இப்பவே வர முடியாது.
இயர் எண்டிங்ன்றதால பேங்க்ல எனக்கு முக்கியமான வேலைலாம் இருக்கு. நீ முன்ன நின்னு எல்லாம் செய், நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடுறேன். சித்தப்பா, இப்பவே சொல்லிட்டேன், நீங்க வராம கல்யாணம் கட்டாயம் நடக்காது. இது நான் சொல்லல, அம்மாவும் ராதாவும் சொல்ல சொன்னாங்க என்று தீர்க்கமாக கூறிய ஆகாஷை பார்த்து சிரித்தான் அருண். கட்டாயம் நான் கல்யாணத்தன்னைக்கு அங்க இருப்பேன், சரியா? கொஞ்சம் இரு என்று வெளியே சென்ற அருண் சற்று நேரத்தில் ஒரு பையை எடுத்து வந்து ஆகாஷிடம் கொடுத்தான். என்ன சித்தப்பா இது? என் அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்ச பணம். திடுதிடுப்பு நீ வந்து சொன்னதும் என்னால எதுவும் போய் வாங்க செய்ய முடியல. அதனால இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரவிய கூட வச்சுக்கிட்டு ராதாக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி கொடு. கல்யாணத்துக்கு மற்ற செலவுக்கும் வச்சுக்கோ. பத்தலன்னா ரவி கிட்ட சொல்லிவிடு, நான் கொடுத்து அனுப்புறேன், சரியா? சித்தப்பா, எதுவும் பேசக்கூடாது. சரி வா, ஏதாவது சாப்பிட்டு போவ. இல்ல சித்தப்பா, நான் கிளம்பணும், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறதால நிறைய வேலை இருக்கு என்று எழுந்து கொண்டான் ஆகாஷ். ஆகாஷ் வந்து வந்து என்று அவன் தோள்களை பிடித்து கொண்ட அருண் ஏதோ சொல்ல வருவதை அறிந்து ஆகாஷ் அவன் முகத்தை பார்த்து கொண்டு நின்றான். என்ன சித்தப்பா, என்னவோ சொல்ல வந்தீங்க? ஒண்ணுமில்ல. சரி வா, டைம் ஆகுது என்று அவன் தோள் மீது கைகளை போட்டு ஊரில் மற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு வெளியே வந்தான் அருண். ஆகாஷ் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். சரி சித்தப்பா, கண்டிப்பா வந்துடுங்க, இப்பவே சொல்லிட்டேன், நீங்க வந்தாதான் கல்யாணம் நடக்கும். சரிப்பா, கண்டிப்பா நான் வரேன். அப்புறம் என்று தயங்கி அருணை பார்த்து, என்ன சித்தப்பா, நானும் அப்ப இருந்து பாக்குறேன், நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, அப்புறம் அமைதியாயிடுறீங்க, என்ன சித்தப்பா சொல்லுங்க. வந்து கல்யாணி எப்படி இருக்கா? அவ கல்யாணத்துக்கு வருவாளா? ஆகாஷ் முகத்தில் லேசான புன்னகை. சித்தி நல்லா இருக்காங்க சித்தப்பா, போன் போட்டு தரேன், பேசுறீங்களா என்று செல்போனை எடுத்தான். இல்ல இல்ல ஆகாஷ், வேண்டாம், கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்கல்ல, அப்ப பேசிக்கிறேன், நீ கிளம்பு என்றான் பரபரப்பாக. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே கிளம்பினான் ஆகாஷ். அவன் செல்வதை பார்த்து கொண்டே அமைதியாக உள்ளே சென்று சேரில் அமர்ந்த அருணின் மனது பழைய நினைவுகளில் மூழ்கியது. அண்ணா, நான் 10th first கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன் என்று ஓடி வந்த அருணை வாரி அணைத்தான் ராமன். என் செல்லம், எனக்கு தெரியும் என் தங்கம் எப்படியும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் பாஸ் பண்ணுவான்னு, அதுக்குதான் இதோ பாரு உனக்காக ரெடியா வாங்கி வச்சிட்டேன் என்று புது சட்டையும் பேண்டையும் தனது தம்பியின் கைகளில் கொடுத்தான். ஐயா, அண்ணானா அண்ணாதான் என்ற முத்தம் கொடுத்த அருணை பிடித்து தள்ளினாள் கோகிலா.
என்ன கோகிலா, எதுக்கு அவனை பிடிச்சு அப்படி தள்ளுற என்று சீரிய தனது கணவனை பார்த்து, ஆமா சின்ன கை குழந்தை பாருங்க உங்க தம்பி மடியில தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு. ஏய் போய் அங்க கோதுமை வச்சிருக்கேன் அரைச்சிட்டு வா என்று அருணை பார்த்து முகத்தை சுளுக்கினாள் கோகிலா. சரி அண்ணி என்று வெளியே சென்றான் அருண். கோகிலா, உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு. பாவம் படிக்கிற பையனை தொந்தரவு பண்ணாதன்னு எத்தனை வாட்டி தான் உனக்கு சொல்றது. மாடு மாதிரி அவனை வேலை வாங்குற. காலையில எழுந்தா ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள வீட்டை மொத்த வேலையும் அவன் தான் பாக்குறான். தோட்டத்துக்கு கூட்டுறதுல இருந்து தண்ணி எடுத்து ஊத்துற வரைக்கும் அவனை புழிஞ்சிடுற. ஆமா இப்ப என்ன நல்லா கொட்டிக்கிறான் இல்ல, செய்யறதுக்கு என்ன அதிசயமா அவன் தான் படிக்கிறானா? ஏய் படிப்பறிவு இல்லாத கழுத, படிப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பாவம் குழந்தை, அவனை இனிமே ஏதாவது வேலை வாங்கின பாரு, நான் சும்மா இருக்க மாட்டேன். அதுக்கு தான் நான் வேலைக்கு போறதுக்குள்ள உனக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போறேனே, அவனை வேற எதுக்கு தொந்தரவு பண்ற? அவனை இந்த மாதிரி நீ கொடுமைப்படுறத எங்க அம்மா இருந்து பாத்திருந்தா அவங்க கண்ணுல ரத்தமே வந்திருக்கும். போதும் போதும் உங்க தம்பி புராணம் ஆரம்பிச்சிடாதீங்க, கேட்டு கேட்டு எனக்கு காது புளிக்குது. நீங்க அவனை பத்தி சொல்ல சொல்லதான் எனக்கு அவன் மேல ஆத்திரம் அதிகமாகுது என்று இடுப்பில் தனது மகனை தூக்கி கொண்டு கிச்சனுக்கு சென்றாள் கோகிலா. உன்னை திருத்தவே முடியாது என்று ஆபீஸுக்கு சென்றான் ராமன். கோதுமையை அரைத்து கொண்டு வந்த அருண் உள்ளே மெல்லமாக எட்டி பார்த்தான். கோகிலா குழந்தை ராதாவை தொட்டிலில் தூங்க வைத்துக் கொண்டிருந்தாள். அண்ணி அண்ணி பசிக்குது அண்ணி, காலையிலிருந்து ஒன்னும் சாப்பிடல, ரொம்ப பசியா இருக்கு என்றான் தட்டு தடுமாறிக்கொண்டு. ஆமா வேலை வேலைக்கு அப்படியே கரெக்டா கொட்டிக்கணுமா? முதல்ல போய் தண்ணி அரைச்சி ஊத்திட்டு வா. அண்ணி காலையில துணி துவைக்கும் போதே எல்லாத்துலயும் தண்ணி அரைச்சி ஊத்திட்டான் அண்ணி. சரி சரி இரு, பழையது ஏதாவது இருக்குதான்னு பாக்குறேன் என்று உள்ளே சென்றாள் கோகிலா. நேத்து வடிச்ச சாதம் நைட் அதுல அண்ணி தண்ணி ஊத்தி வச்சாங்க. இப்ப டைம் 11 ஆகுது. இந்நேரத்துக்கு எப்படி இருக்குமோ என்று அவன் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே ஒரு சிறிய தட்டில் சாதத்தை எடுத்து வந்து வைத்தாள் கோகிலா. காலையில அண்ணி இட்லி ஊத்துனாங்க, நான் பார்த்தேன். ஆனா எனக்கு மட்டும் டெய்லி பழையதுதானா? சரி இதாவது கிடைக்குதே என்று சாதத்தில் கை வைத்தவன் டக் என்ற எடுத்துக்கொண்டான். ச்சே, சாதம் நொச நொசன்னு ஆயிடுச்சே, வாசனை வேற ஒரு மாதிரி வருது, ஐயோ கொமட்டுதே, இது எப்படி சாப்பிடுறது? அதுல தயிர் கூட இல்ல. என்னடா பாக்குற? அண்ணி சாதம் ஒரு மாதிரி வாசனை வருது. ஆமா வாசனை வருது, அது வருது இது வருதுன்னு ஏதாவது சொல்லு. சாப்பிடறவன் எதுக்குடா வாசனை எல்லாம் பாக்குற? ஒழுங்கா தின்றதா இருந்தா தின்னு, இல்ல எடுத்துட்டு போய் கொட்டு, வேற ஒன்னும் இல்ல.
இதற்குள் அவளது மகன் ஆகாஷ் அங்கே ஓடி வந்து, அம்மா பசிக்குதுமா என்று சொல்லவே, இருடா உனக்கு இட்லி எடுத்துட்டு வரேன் என்று அருணை பார்த்தாள் கோகிலா. என்னடா பாக்குற? குழந்தைக்காக ஒரே ஒரு இட்லி வச்சிருக்கேன், அதை கேக்குறியா? இல்ல அண்ணி இல்ல என்று பதறினான் அருண். இத பாரு, இதெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட சொன்ன அவ்வளவுதான், பாத்துக்க. நாளையிலிருந்து இந்த பழையதும் உனக்கு தரமாட்டேன் என்று உள்ளே சென்றாள். ஆ மச மசன் நிக்காம கிணத்துக்கிட்ட போட்டு வச்ச சாமான்லாம் தேய்ச்சி கொடு என்று குரல் கொடுத்தாள் கோகிலா. ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து குடித்து விட்டு அந்த தட்டை எடுத்துக்கொண்டு பின்னால் சென்றான். சற்று நேரத்தில் வாசலில் ஒரு குரல் கேட்டது. ஆகாஷ் என்று அழைத்து கொண்டு ஒரு இளமங்கை உள்ளே வந்தாள். அந்த குரலை கேட்டதும் வாடியிருந்த அருணின் முகம் தெளிந்தது. அவசரமாக தோட்டத்திற்கு சென்று தொட்டில் இருந்த தண்ணீரை எடுத்து தலையில் தெளித்து சரியாக கலைந்திருந்த முடியை கையிலேயே வாரிக்கொண்டான். முகத்தை அலம்பி மேல் சட்டையில் துடைத்து கொண்டு சாமான்களை தேய்க்க எடுத்து போட்டு கொண்டு அமர்ந்தான். கல்யாணியின் குரலை கேட்டு வெளியே வந்தாள் கோகிலா. வாடி, காலையில வரேன்னு சொன்ன, இன்னத்துக்கு வந்திருக்க? வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சுக்கா. அம்மாக்கு மேலுக்கு முடியல, நான் தான் சமைச்சேன், அதுதான். இந்தா ஆகாஷுக்கு ரவா லட்டு கொடுத்து விட்டது அம்மா என்று தன் கையில் இருந்த டிஃபன் பாக்ஸை கொடுத்தாள். அதை வாங்கிய கோகிலா, ஆமா என்னடி திடீர்னு ரவா லட்டுலாம் செஞ்சிருக்க அம்மா? சும்மா நான் இங்க வரேன்னு சொன்னேன் அதுதான். ஆமா வாரம் 4 நாள் நீ இங்கதான் ஓடி வர, தோ இருக்கு 3 கிலோமீட்டர்ல ஊரு, என்னவோ வருஷ கணக்குல அக்கா வீட்டுக்கு போகாத மாதிரி தான் பேசுற. அம்மா தாயே உனக்கு வேண்டானா கொடுத்துடு, ஏதோ அம்மா சொன்னதுக்காக எடுத்துட்டு வந்த பாரு, என்ன சொல்லணும் என்றாள் கல்யாணி. அவள் கோகிலாவிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் அவள் கண்கள் அருணை தேடியது. சரி சரி கோச்சுக்காதடி, குழந்தைய பாத்துக்க, அவ எழுந்துட்டா பாரு, நான் சமைக்கணும் என்று உள்ளே சென்றாள் கோகிலா. அப்பா அடி, இதுக்குதான் நான் இந்நேரம் எதிர்பார்த்தேன். கொஞ்சத்துல உள்ள போறாளா, பெரிய இவ மாதிரி கேள்வி கேட்டு நோகடிக்கிறா என்று தொட்டிலில் அழுது கொண்டிருந்த குழந்தையை தூக்கி கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். அவளை பார்த்ததும் அருண் புன்னகை செய்தான். வா கல்யாணி என்று அழைத்தான். என்ன மாமா நீ போய் சாமான்லாம் தேய்ச்சிட்டு எழுந்துடு, நான் தேய்ச்சி போடுறேன், பாப்பாவை பாத்துக்கோ என்று அவனை எழுப்பினாள் கல்யாணி. இருக்கட்டும் கல்யாணி, அண்ணி பார்த்தா திட்டுவாங்க. அவ கிடக்கறா ராட்சசி. சரி சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். கல்யாணி இதற்குள் அங்கு கொட்டியிருந்த சாதத்தை பார்த்தாள். தெரியுதே நீ சாப்பிட்ட லட்சணம். சரி எழுந்து வா என்று அங்கிருந்த மரத்தடியில் இருவரும் அமர கல்யாணி தனது துணிப்பையில் இருந்து ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்து அருணிடம் நீட்டினாள். என்ன கல்யாணி என்று ஆவலாக அதை வாங்கி திறந்தான் அருண். உனக்கு பிடிச்ச ரவா லட்டு. எதுக்கு? நீ 10th first mark எடுத்த இல்ல, அதுக்கு தான் நானே செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
கல்யாணி என்று அவள் முகத்தை பார்த்த அருண் தனது தாயின் முகம் எப்படிதான் இருக்கும் போல என்று எண்ணினான். அவனை மீறி அவன் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. என்ன மாமா, ஏன் அழற? ஒண்ணுமில்ல. சரி, அண்ணிக்கிட்ட கொடுத்தியா? ஆ, கொடுத்தேன். அவங்களுக்கு வேற டப்பால போட்டு எடுத்துட்டு வந்தேன். இதுல இருக்கிற மொத்தமும் உனக்கு தான். நீ இத உள்ள மறைச்சு வச்சுக்க, சரியா? அவ பார்த்தா அவ்வளவுதான். ஏன் கல்யாணி, என்கிட்ட பேசக்கூடாதுன்னு உங்க அம்மாவும் அக்காவும் உன்னை போட்டு அடிக்கிறாங்கல்ல, அப்ப கூட எதுக்கு என்கிட்ட பேசுற? அவள் மௌனமாக அருணை பார்த்தாள். மாமா, எனக்கு எதுக்கு உன்கிட்ட பேசணும் பேசக்கூடாது அதெல்லாம் தெரியாது. எனக்கு உன்னை பிடிக்கும், அவ்வளவுதான். நீ எங்க அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டு படுற கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அவ உன்னை திட்டும் போதும் அடிக்கும் போதெல்லாம் என் மனசு பதறும். ஆனா என்னால எதுவும் செய்ய முடியல மாமா. நீ நல்லா படிக்கணும், சீக்கிரமா இந்த ராட்சசி கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணும். கல்யாணி, உன்கிட்ட பேசும்போது எனக்கு என்னவோ எங்க அம்மா கிட்டயே பேசுற மாதிரி இருக்கு. எங்க அண்ணனுக்கு அப்புறம் நான் உன் மேலதான் உயிரை வச்சிட்டு இருக்கிறேன். நீ என்கிட்ட இது போல எப்பவும் பாசமா இருப்பியா? என்ன மாமா இப்படி கேக்குற? நான் இங்க வர்றதே உன்னை பார்க்கவும் உன்கிட்ட பேசவும் தான். முதல்ல அதை புரிஞ்சுக்க. சரி சரி, நான் கிளம்புறேன், அந்த ராட்சசி வந்துட போறா என்று உள்ளே ஓடினாள் கல்யாணி. ஒரு மாதம் சென்றது. அன்று பள்ளிக்கு சென்ற அருண் பள்ளியில் முதல் பீரியட் முடிந்ததும் மயங்கி கீழே சாய்ந்தான். என்னடா என்ன ஆச்சு என்று பதறிய அவனது நண்பன் ரவி அவனை பெஞ்சில் படுக்க வைத்தான். இதற்குள் வகுப்பாசிரியர் வரவே அவன் பசி மயக்கத்தில் இருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனுக்கு தன்னுடைய டிஃபன் பாக்ஸை எடுத்து கொடுத்தார். என்னப்பா இது, படிக்கிற பையன் காலையில சாப்பிட்டு வரமாட்ட என்ற தனது வாத்தியாரை பார்த்து அமைதியாக இருந்தான் அருண். சார், அவங்க அண்ணி காலையில இவனுக்கு சாப்பாடே போடுறதில்ல சார். அவங்க அண்ணன் வீட்டுல இருக்கும் போதுதான் இவனுக்கு சாப்பாடு, மத்தபடி இவன் பட்னி தான் கிடப்பான் சார் என கூறினான் ரவி. அட கடவுளே, நான் உங்க அண்ணன் கிட்ட பேசுறேன். இல்ல சார், அப்படிலாம் எதுவும் அண்ணன் கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் எங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டை வரும் என்று அலறினான் அருண். இவ்வளோ நல்ல புள்ளைய கொடுமைப்படுத்த உங்க அன்னைக்கு எப்படிதான் மனசு வருதுன்னே தெரியல என்று எழுந்து சென்றார் வாத்தியார். அன்றிலிருந்து அருணுக்கு தனது வீட்டிலிருந்தே சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தார். அருணும் நன்கு படித்து +2வில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றான். திருச்சியில் அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் சேர்ந்து நன்கு படித்து வந்தான். அவன் நன்றாக படித்து வருவதில் ராமு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வீட்டில் தனது அக்காவிற்கு தெரியாமல் கல்யாணி அவனிடம் பேசுவதும், தனது வீட்டிலிருந்து சாப்பிட அவனுக்கு ஏதாவது எடுத்து வந்து தருவதும், காலேஜில் ஏதாவது பணம் கட்ட வேண்டும் என்றால் தான் சேர்த்து வைத்த உண்டியலில் இருந்து பணம் எடுத்து வந்து அவனுக்கு கட்டாயப்படுத்தி தருவதும் என ஒரு தாயை போல் அவனிடம் பாசமாக இருந்தாள். இதையெல்லாம் பார்த்த அவளின் தாய் தனது மூத்த மகள் கோகிலாவிடம் கூற, அன்று கோகிலா ஆத்திரமாக அமர்ந்து கொண்டிருந்தாள்.
என்னடா எங்க போயிட்டு வர என்று அவனை முறைத்து கொண்டே கேட்டாள் கோகிலா. அண்ணி, காலேஜுக்கு தான் போயிட்டு வரேன் அண்ணி என்று பதற்றத்துடன் கூறினான் அருண். காலேஜுக்கு மட்டும் போயிட்டு வரியா, இல்ல காதலும் பண்ணிட்டு வரியா? அண்ணி, ச்ச, வாய மூடு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சி கூட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் அவ கூட பழகுவ? இல்ல அண்ணி. வாய மூடு. இதோ பாரு, இதுக்கு மேல என்னால பொறுத்திருக்க முடியாது. நான் உங்க அண்ணன் கூட வாழணும்னா நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். ஆனா நான் சொன்னதா உங்க அண்ணனுக்கு தெரியக்கூடாது. உங்க அண்ணன் மேல சத்தியம் பண்ணு. அருண் ஒரு நிமிடம் ஆடி போனான். அண்ணி, என்ன சொல்றீங்க? அண்ணனை விட்டுட்டு நான் எங்க போவேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனிமே நீ இங்க இருக்க கூடாது. அண்ணி, என் படிப்பு? ஆஹா, நீ படிக்கிற லட்சணம் தான் தெரியுதே. மரியாதையா நீ போறியா, இல்ல குழந்தைங்களை கூட்டிட்டு நான் போகவா? இல்ல அண்ணி, வேண்டாம், நீங்க இருங்க. அண்ணன் வாழ்க்கை என்னால கெடக்கூடாது, நானே போயிடுறேன் என்று தனது பெட்டி எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான் அருண். பஸ் ஸ்டாண்டில் அமைதியாக அமர்ந்திருந்தான். அருண் என்ற குரலை கேட்டு திரும்பியவன் ரவியும் அவனது அருகில் கல்யாணியும் நின்று கொண்டிருப்பதை பார்த்து எழுந்து நின்றான். கல்யாணியின் கண்கள் அழுது வீங்கியிருந்தது. மாமா, எங்க மாமா போக போற? நீ வீட்டை விட்டு வெளியில யாரையோ கூட்டிட்டு ஓடிட்டேன்னு எங்க அக்கா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கிறா. பெரிய மாமா அழுதுட்டு இருக்காரு. ஆனா அவரை நம்பல, நானும் நம்பல. எங்க அக்காவோட வேலை தானே இதெல்லாம். கல்யாணி, நீ ஏன் இங்க வந்த? யாராவது பார்த்தா தப்பா ஆகிடும். நீ போ. ரவி, கல்யாணிய பத்திரமா கூட்டிட்டு போ என்றான் அருண். டேய், என்னடா கையில காசு இல்லாம எங்கடா போவ என்றான் ரவி பதற்றத்துடன். தெரியலடா, எங்க போறதுன்னே புரியல. சரி, நம்ம பழைய வாத்தியாரு அவங்க பையன் அட்ரஸ் கொடுத்தாரு. திருச்சியில தான் அவங்க வீடு இருக்காம். இந்தா இந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுக்க சொன்னாரு. அவர் உன்னை பார்த்து பாராம். இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சதும் அவரே உன்னை சென்னைக்கு கூட்டிட்டு போறாராம். அருண் கல்யாணியின் முகத்தை பார்த்தான். மாமா, நீ அங்கேயே போ மாமா. நல்லா படி, நல்ல வேலையில சேரு, நிம்மதியா உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப. உனக்காக நான் தினமும் ஐயனார் சாமி கிட்ட வேண்டிப்பேன் என்றாள் அழுது கொண்டு. கல்யாணி என்று கதறினான் அருண். மாமா இரு என்று தனது கையில் இருந்த வளையல்களை கழட்டி அவன் கையில் திணித்தாள். என்ன கல்யாணி இது? மாமா, இதை வித்து செலவுக்கு வச்சுக்க. மாமா, எங்க போனாலும் என்னை மறந்துட மாட்டே இல்ல என்று அவள் கேட்ட கேள்வி இன்றும் அவன் மனதை உருக்கியது. இல்ல கல்யாணி, நீ என் உயிர், நான் உன்னை எப்படி மறக்க முடியும்?
சரி சரி, பஸ் வருதுடா, நீ போ, நான் வந்து உன்னை அப்புறமா பாக்குறேன் என்று ரவி அவன் பெட்டி எடுத்துக்கொண்டு பஸ்ஸை நோக்கி ஓடினான். கல்யாணி, நான் வரேன் என்று அவள் கண்ணீரை துடைத்து விட்டு சென்றான். மாமா, பத்ர மாமா, ஏதாவது சொல்லணும்னா ரவி கிட்ட சொல்லி அனுப்பு என்று கத்திக்கொண்டே ஓடினாள். பஸ் புழுதியை வாரி அவள் மீது வீசிவிட்டு சென்றது. நாட்கள் உருண்டோடியது. வாத்தியார் மகன் வீட்டில் இருந்த அருண் பிகாம் முடித்தான். பிறகு அவர் சிபாரிசில் சென்னையில் ஒரு கல்லூரியில் எம்காம் சேர்ந்தான். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பேங்கில் பணியில் அமர்ந்தான். தனது அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் ஊருக்கு செல்ல ஆயத்தமானான். ஆனால் தனது அண்ணியின் சத்தியம் அவனை கட்டி போட்டது. பிறகு ரவியை எப்படியோ தொடர்பு கொண்டு பேசி வந்தான். கல்யாணியை பற்றி அவன் விசாரிக்கும் போதெல்லாம் ரவி மௌனமாகவே இருந்தான். அருண் வற்புறுத்தலின் பேரில் ஒரு நாள் அவளுக்கு திருமணமாகிவிட்டது என அவன் கூற, அன்று அருணின் வாழ்க்கையில் ஒரு சோகமான நாளாக அமைந்தது. அவன் தேர 3 மாதங்கள் ஆகியது. அன்றிலிருந்து அவன் கல்யாணியை பற்றி யாரிடமும் கேட்பதில்லை. சில நாட்களுக்கு பிறகு தனது அண்ணன் இறந்த செய்தி அவன் காதுகளில் விழ துடிதுடித்து போனான். தனது மனதிற்கு பிடித்தவர்கள் எல்லோரும் தன்னை விட்டு போய்விட அவன் உலகம் இருண்டது. அன்றிலிருந்து தனது அண்ணன் குடும்பத்திற்கு ரவியின் மூலம் பணம் அளித்து வந்தான். ஆனால் அந்த பணத்தை தான் தருவதாக அண்ணியிடம் கூற வேண்டாம் எனவும், அண்ணா உன்னிடம் கொஞ்சம் பணம் கொடுத்திருந்தார் என்றும் அதை தொழிலில் போட்டு அதன் லாபத்தை மாதா மாதம் தருகிறேன் என்று கூறுமாறும் சொல்ல ரவியும் அப்படியே கோகிலாவிடம் கூறி வந்தான். ஆகாஷ் படிப்பு முடிந்து அரசு பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்ததும் ரவி அனைத்து உண்மைகளும் கோகிலாவிடம் கூறினான். இருந்தாலும் அருண் சொல்லியபடி அவன் திருச்சிக்கு மாற்றலாகி வந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவில்லை. அருணின் செல்போன் ஒலிக்க பழைய நினைவுகளிலிருந்து வெளியே வந்தான் அருண். ஒரு வாரம் சென்றதும் திருமண நாள் அன்று தனது அண்ணன் மகளுக்கு நகைகள், பட்டு சேலைகள் என அள்ளிக்கொண்டு காரில் ஊருக்கு புறப்பட்டான். அவன் மனது ஏதேதோ எண்ணங்களில் தவித்துக் கொண்டிருந்தது. அதில் முக்கியமாக கல்யாணியை அவன் பார்க்க போகிறான் என்ற தவிப்பே அதிகமாக இருந்தது. கோவில் வாசலில் கார் நின்றதும் ரவியும் ஆகாஷும் ஓடி வந்தனர். உடலில் முதுமை ஏற்பட தள்ளாடி கொண்டு அவர்கள் பின்னால் ஓடி வந்தாள் கோகிலா. தம்பி அருணு, என் கண்ணு எப்படிப்பா இருக்கிற? என்ன மன்னிச்சுடு ராசா, எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக உங்க அண்ணன் சாவுக்கு கூட வராம இருந்துட்டியே கண்ணு. நான் உனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருந்தாலும் என்னையும் என் புள்ளியும் இத்தனை வருஷம் நீதான் காப்பாத்திருக்க. இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு கதறினாள். என்ன மன்னிச்சுடு ஐயா என்று கதறிய அவளை, அனி என்ன நீங்க எனக்கு அம்மா மாதிரி, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? நான் யாருக்கு பண்ண? எங்க அண்ணன் பசங்களுக்கு. என்ன படிக்க வச்சார் எங்க அண்ணன், அவர் பசங்களை நான் படிக்க வைக்க வேண்டாமா? அது என் கடமை தானே.
ஏ ராசா, இப்போ என்ன உங்க அம்மா மாதிரி பாக்குற, உன் தங்க குணத்துக்கு ஈடே இல்லையா? சரி வாயா, உள்ள போலாம் என்று அவன் கைகளை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள். சித்தப்பா, மணமேடையில வந்து உக்காருங்க. நான் எதுக்குப்பா என்று அலறினான் அருண். இல்லடா, ஏதோ சாங்கியமா, பொண்ணுக்கு அப்பா ஸ்தானத்துல நீதானே இருக்கிற, நீதான் செய்யணுமா, அதுதான் வா என்றான் ரவி. சரி, ராதா எங்க? அவ உள்ள இருக்கா. வாங்க சித்தப்பா, சீக்கிரமா என்று அவனை அழைத்துச் சென்று மணமேடையில் அமர வைத்தான் ஆகாஷ். அருணிற்கு ஒன்றும் புரியாமல் கோகிலாவை பார்த்தான். அவள் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. பொண்ணை அழைச்சிண்டு வாங்கோ என்று ஐயர் அழைக்க கழுத்தில் மாலையுடன் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலையாக நடந்து வந்தாள் கல்யாணி. அவள் அருகே சிரிப்போடு வந்த ராதா, சித்தப்பா எப்படி இருக்கீங்க என்று அருணை பார்த்து கண் சிமிட்டினாள். ஏ ராதா குட்டி, நீ என்ன அலங்காரம் பண்ணிக்கலையா? நான் ஏன் அலங்காரம் பண்ணிக்கணும், கல்யாண பொண்ணுதான் அலங்காரம் பண்ணிக்கணும் என்று கல்யாணியை பார்த்தாள். அப்பொழுதுதான் கல்யாணியை ஏறெடுத்து பார்த்தான் அருண். அவன் மனதும் கண்களும் ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றது. என்னப்பா பாக்குற? நான் உனக்கும் கல்யாணிக்கும் செஞ்ச துரோகத்துக்கு இப்பதான் பரிகாரம் தேட நேரம் வந்தது என்றாள் கோகிலா கண்களை துடைத்து கொண்டு. அண்ணி, என்ன சொல்றீங்க? ஆமா அருண், நீ போனதும் நான் கல்யாணி கிட்ட எங்க அம்மா மேல சத்தியம் வாங்கினேன், உன்கிட்ட பேசக்கூடாது பார்க்க கூடாதுன்னு. அவளும் சத்தியம் செஞ்சு கொடுத்தா. அவகிட்ட உன்னை பார்க்க கூடாதுன்னு தான் நாங்க சத்தியம் வாங்கணும். ஆனா அவளை உன்னை நினைக்காம இருக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்க எங்களால முடியல. அருண் புரியாமல் கோகிலாவை பார்த்தான். ஆமா அருண், அவ அன்னையில இருந்து உன்னை மட்டும்தான் புருஷனா மனசுக்குள்ள ஏத்துக்கிட்டா. நாங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவளை வேற கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க முடியல. இப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சுது உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு. அதுதான் உடனே பிரிஞ்சு போன உங்களை நானே சேர்த்து வைக்கணும்னு இந்த ஏற்பாடு பண்ணேன். ஆமாண்டா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ எனக்கு போன் போட்டப்ப கல்யாணிய பத்தி கேட்ட. எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. அவ அம்மா மேல பண்ண சத்தியத்தாலையும் நீ உங்க அண்ணன் மேல பண்ண சத்தியத்துக்காகவும் நீங்க நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதுதான் நான் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லிட்டேன். அவகிட்டயும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லிட்டேன். உங்களுக்கு உங்க காதலிய மீறி உங்களை வளர்த்த உங்க அண்ணனும் அம்மாவும் தான் பெருசு. பாசத்துக்கு கட்டுப்பட்ட நீங்க அவங்க இருக்கிற வரைக்கும் எப்படியும் சத்தியத்தை மீற மாட்டீங்கன்னு தான் நான் பொய் சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கடா என கண் கலங்கினான் ரவி.
போன வருஷம்தான் பாட்டி இறந்துட்டாங்க. அவங்க எவ்வளவு கெஞ்சியும் சித்தி வேற கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. அவங்கள பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டாங்க என்றான் ஆகாஷ். அருண் அமைதியாக கல்யாணியை பார்த்தான். கல்யாணியும் அவனை பார்த்தாள். மாமா, என்ன மறந்துட மாட்டியே என்று அவள் கேட்ட அந்த கடைசி வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வர அருண் கைகளை நீட்டி அவள் கைகளை பிடித்து தனது அருகில் அமர வைத்தான். அனைவரும் அட்சதை தூவ திருமணம் இனிதே நடந்தது. கல்யாணியின் கழுத்தில் தாலி கட்டிய கையோடு அவன் சட்டை பாக்கெட்டில் வைத்திருந்த அவளது வளையல்களை எடுத்து அவளுக்கு போட்டான். மாமா, இந்த வளையலு. ஆமா கல்யாணி, இத நான் பத்திரமா உன் ஞாபகமா வச்சிட்டு இருந்தேன். என்னைக்காவது இது உன்கிட்ட சேர்த்துடணும்னு இருந்தேன். ஆனா இப்ப கல்யாண பரிசாவே கொடுத்துட்டாரு சித்தி என்று சிரித்தாள் ராதா. ஏய் குட்டி பொண்ணே என்று அவள் காதை பிடித்து திருகினான் அருண். சித்தப்பா, நான் சொன்ன இல்ல நீங்க வராம கல்யாணம் நடக்காதுன்னு, நான் சொன்னது சரியா என்று சிரித்தான் ஆகாஷ். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் நெஞ்சம் மறப்பதில்லை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.